அன்பு மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னுடைய அறிவு முதிர்ச்சிக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. அது என்ன விஷயங்கிறத நான் சொல்கிறேன். கேட்க கேட்க உங்களுக்கே ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதாவது சூர்யா விட்டு நான் பிரிகிறதுக்கு யார் மூலியமாக பிரியலாம்? இவ வந்து நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா. எவ்வளவு தான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாலும், எவ்வளவு தான் வந்து என் குடும்பத்தோடு போய் சேர்றேன், என்னை விட்டுருன்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சினாலும் எதுக்குமே அடங்க மாட்டேங்கிறா. அதெல்லாம் முடியவே முடியாது, உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி என் கூடயே இருந்து தகராறு பண்ணிக்கிட்டு லைவில் உட்காந்து என்னையை வசைப்பாடி என் குடும்பத்தை திட்டி பல விஷயங்கள் தினம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப பல மாதிரி பல நாள் தூக்கத்தை இழந்து நிம்மதி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் நேற்று நைட்டு கோகுலும் திலீபாவும் வந்துட்டாங்க. கனவுல இல்லை, நிஜத்திலே வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஸ்கூல் லீவாக, அதனால் வந்து இன்றைக்கி நாளைக்கு இங்கே இருப்பானுங்களாம். அப்புறம் திங்கக்கிழமை ஒரு நாள் ஸ்கூலு, அப்புறம் செவ்வாய்க்கிழமை மிலாடி நபி லீவு. ஆக டோட்டலாக வந்து 4 நாளைக்கு இங்கேயே வச்சுக்கிறதா அவள் பிளான் பண்ணி வர சொல்லிட்டான். லைவு முடிஞ்சப்புறம் வந்தாங்க. ரெண்டு பேருமே வந்தப்போ பார்த்தா ரொம்ப களைப்பாக வந்தானுங்க. நானும் சரி அவங்களுக்கு நைட்டு ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து காப்பி போட்டு கொடுத்து என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். திலீபா கண்ணில் ஒரு ஏக்கம் தெரியுது. அப்போ யோசித்தேன் நான், என்னடா இவன் இப்படி இருக்கான், எப்போ இப்படி இருக்க மாட்டானே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்போம். எதுவும் கேட்டால் நம்ம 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 கூட எதுவும் பேசி கைகலப்பாயிருமோ இல்லை, ஏன்னா அவனுக்கு எனக்கு பிடிக்காது. கோகுலு என்னை அத்தா அத்தான்னு கூப்பிடுவேன். ஆனால் திலீபாவுக்கு அவங்க அப்பா மேலே தான் பாசம், பாலவிநாயகத்துக்கு மேலே. என்னை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, என்னை கொஞ்சம் ஒதுக்கியே தான் வச்சுருப்பேன். என்கிட்ட சரியாக பேச மாட்டேன், வைக்க மாட்டேன். சரின்னு சொல்லி என்ன தான் அவன் இப்படி ஒரு இது கவலையோடு இருக்கானே என்னன்னு சொல்லி கேட்க போகும்போது அவன் சொல்கிற வார்த்தைகள், அவன் வாயிலிருந்து வர பேச்சுக்கள், உண்மையிலே சொல்கிறேன், நான் கூட அவனை சின்ன +1 படிக்கிறேன், சின்ன பையன், அவனுக்கு எங்கே அறிவு இருக்க போகுது, ஏதோ அவனுக்கு தகுந்த மெச்சூரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு அவன்கிட்ட எந்த குடும்ப விஷயத்தையும் நான் பேசுகிறதில்ல. உங்களுக்கே தெரியும், இன்னும் வளரட்டும் இந்த குடும்ப விஷயத்தை வந்து நான் என் குடும்பத்து மேலே வச்சுருக்கிற அன்பு பாசம், நான் அங்கே போகிறதுக்கு உண்டான தவிப்பு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உங்கள் அம்மாவை விட்டு நான் பிரியணும்டான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் இவங்கிட்ட போய் என்னத்தை பேசுகிறது, இவன் சின்ன பையன், இவன்கிட்ட சொன்னால் இவனுக்கு புரியுமோ புரியாதோ அப்படின்னு சொல்லி நான் ஒரு இதில் இருந்தேன், கவலையிலையும் அந்த விஷயங்களை பேசுகிறதுல கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிட்டு வந்தேன். ஆனால் நேற்று அவனுடைய கண்களில் தெரிஞ்ச ஏக்கத்தை பார்த்த உடனே, என்ன இவன் இவ்வளோ கவலையாக இருக்கேன், எப்போ இப்படி இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி என் கூட வாப்பா வா போய் பாதாம் பால் சாப்பிட்டு வருவோம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். சரின்னு சொல்லி வந்தேன். கோகுல் வர்றேன்னா, கோகுல் நீ இருப்பா, நானும் திலீபா மாத்திரம் போயிட்டு வரோம் ஒரு விஷயமா அப்படின்னோடனே சூர்யாவும் கேட்டான், என்ன எங்கே போகிறீங்கன்னா, இந்த பாதாம் பால் சாப்பிட்டு வந்துடுறப்பா கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போய் ஒரு பாதாம் பால் வாங்கி கொடுத்துட்டு, சொல்லு திலீபா என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் வந்ததுலேருந்து பார்க்குறேன் ஏதோ உன் கண்ணில் ஒரு ஏக்கம் தெரியுது, ஒரு தவிப்பு தெரியுது, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவன் சொல்கிறான், எங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் எப்போ போவீங்க?
கேட்டவுடனே எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே சாக்காயி வாரி துடிச்சிட்டேன். என்னடா திடீர்னு இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குற அப்படின்னோடனே, எங்கள் அப்பா, நான், எங்கள் அம்மா எல்லோரும் குடும்பம் வாழணுங்கிற ஆசை வந்து எனக்கு வந்துருச்சு. எங்கள் அப்பா வந்தார். எங்கள் அப்பா வந்து என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதார். ஹாஸ்டலுக்கு போயிருக்கிறாப்புல பாலவிநாயகம் போய், அதாவது பாலவிநாயகம் ஏன் போனாருங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் முதல் சொல்லிடுறேன். பாலவிநாயகம் இவன் போய் முடி வெட்டியிருப்பான் போல் ஃபஸ்ட்டு திலீப்பா, அதாவது இந்த இப்போ இருக்கான் இல்லை புள்ளிங்கோ, அந்த மாதிரி மண்டை நடுவில் மாத்திரம் முடி நிறையா வச்சுட்டு இந்த சைடு இந்த சைடும் கரைச்சிட்டு, இந்த இந்த செந்தில் ஒரு படத்தில் வருவார் இல்லைங்க, ஏ தோஸ்தகி இந்த முள்ளமண்ணி முடி அந்த மாதிரி வச்சுட்டு வந்திருந்திருக்கான். ஸ்கூலில் வந்து அவர் அங்கே இருப்பாங்கல்ல ஹாஸ்டலில் இருக்கிற ஃபாதர், அவர் ஃபோன் பண்ணார் சூர்யாவுக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் மையன் வந்து இப்படி வச்சுருக்காம்மா முடி, இதெல்லாம் வந்து படிக்கிற பையங்களுக்கு அழகு கிடையாது, இவன் வந்து ஒழுங்காக இருக்குன்னு நினச்சா கூட கூட இருக்கிற பசங்க உன்னை கெடுக்கிறானுங்க, அதனால் போய் முடியை ஒழுங்காக வெட்டிட்டு வர சொல்லுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. சரின்னு சொல்லி இவளும் என்ன பண்ணியிருக்கா, முதல்ல ஒரு 300 ரூபா கொடுத்து முடி வெட்ட சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் திருப்பி பாலவிநாயகத்துக்கு போன போட்டு பெரியவனை கூட்டு போய், சின்னவனை பற்றி பிரச்சனை இல்லை கோகுலை பற்றி, பெரியவனை கூட்டு போய் முடி வெட்டி விடு, அவனுக்கு முடி பூரா நட்டமணிக்கு தான், வா வா ஸ்கூலில் வாத்தியார் வயிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாலவிநாயகம் போயிருக்கான். அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போ தான் பாலவிநாயகம் அழுதுருக்கான். ஏப்பா நீ வீட்டுக்கு வர வேண்டியதானே, நம்ம பழைய மாதிரி அம்மா கூட சேர்ந்து நீ நானும் எல்லாம் ஒன்றா இருப்போமா அப்படின்னு சொல்லி இப்போ இவன் கேட்டிருக்கான். அவன் அழுத ஒன்று, சரிப்பா வர சொல்லுப்பா, நான் என்னப்பா வேணாம்னு நான் சொல்கிறேன், உங்கள் அம்மா தான் வரமாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அந்த சிக்கா கூடவே இருந்துக்கிட்டு ஏதோ அவன் வந்து உங்கள் குடும்பத்தை நம்ம குடும்பத்தை பார்க்குறானா, செலவு பார்க்குறானா, வீடு கட்டி தர்றேன்னு சொல்லியிருக்கானா, அதனால் வந்து உங்கள் அம்மா வந்து சிக்கா கூட இருந்துக்கிட்டு வரமாட்டேங்குது, இது என்னங்கிறத நீ கேளு, நீ போகும்போது நேரில் போய் கேட்டு நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிற பொறுப்பு இனிமேல் உனக்கு தான் திலீபா அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி காலாக நினச்சி நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்டிருந்திருக்கான் பாலவிநாயகம். அப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவன் அந்த கண்ணில் வந்து உள்ள அந்த ஏக்கம் ஒரு கோபத்தோடு இங்கே வந்தது. எப்படியும் வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் பேசணும் அப்படின்னோடனே எனக்கு ஒரு மாதிரி என்னடா சின்ன பையன் இவங்கிட்ட என்னத்தை பேச போகிறோன்னா அவன் அவ்வளோ விஷயம் சொல்கிறான். நாங்கள்லாம் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது கூட எங்கள் குடும்பம் அப்பா அம்மா நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். நீங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்களும் அம்மாவும் இப்படி வந்து தனியாக வந்துட்டீங்க, எங்களை ஹாஸ்டலில் விட்டுட்டீங்க. ஒன்று நீங்கள் வந்ததுக்கப்புறமாவது எங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு எல்லோரும் ஒன்றா படிச்சிருக்கணும், இல்லை என்னை ஸ்கூலில் போய் விட்டுருக்கணும், இல்லை எதாவது பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து இன்னும் எங்களை ஹாஸ்டலில் விட்டுட்டு உங்கள் சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் வாழ்கிறீங்க. ஆனால் எங்கள் அப்பா என்னை பெற்றவர், அவர் தவிக்கிற தவிப்பு அழுகிற அழுகையை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் தயவுசெய்து எங்கள் குடும்பத்தை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவன் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டான்.
நான் என்ன சொல்கிறேன், சூர்யா உனக்கு வந்து இது ஒரு பாடம். இனியும் வந்து பிள்ளைகளை மீறிட்டானுங்க, தலைக்கு மீறினா தோலுக்கு மீறினவே தோலைன்னு அர்த்தம். அதனால் வயசுக்கு வந்த பிள்ளை பெரிய பையன் ஆகிட்டேன், அவனும் வயசுக்கு வந்த இதுதான். பொம்பளை பிள்ளைங்கன்னா மெச்சூர்ட் ஆகிறது, சடங்காகிறது. பசங்கங்கிறது ஒரு +1 +2 போனால் அவனுங்களும் மெச்சூர்ட் ஆனதுக்கும் சில சிம்டம்ஸ் இருக்கும். அதை மாதிரி பார்க்கும்போது திலீபா வந்து மெச்சூர்டு ஆகிட்டான். ஸோ அவன் வந்து இனி பெரிய பிரச்சனையை அதை கொண்டு போய் எனக்கும் அவனுக்கும் சண்டை வந்து நானாக வெளியே என்னை அவன் கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்குள்ளே நீயா ஒரு நல்ல முடிவெடுத்து சரி ரைட்டு நம்ம குடும்பத்தோடு வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உன் புத்திக்கு ஏற்று. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கும் என் குடும்பத்தோட போகணுங்கிற ஏக்கம் தவிப்பு ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் அதுக்கு உண்டான வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ வந்து அதை ஜவு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே போகிற. இந்த நம்மளுடைய இதுக்கு வந்து என்ன தான் கிளைமேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது திலீபா மூலம் தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா அவன் இப்போ என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டான். அநேகமாக இன்றைக்கி வந்து சூர்யா கூடயும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவான் அவன். சூர்யா கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன் இப்போ பேச சொல்லி. நான் இந்த மாதிரி நைட்டு வந்து திலீபாவை வந்து என்னை கூப்பிட்டு இப்படிலாம் சொல்லியிருக்கேன்ப்பா, அவங்க அப்பா கூட போகணுங்கிற ஏக்கம், நீ குடும்பத்தோடு போய் வாழணுங்கிற தவிப்பு எல்லாமே அவனை வந்து அவன் கண்ணில் தெரியுது. அதனால் நான் இப்போ இங்கிட்டு வந்துடுறேன், காலையில் நான் வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் நீ திலீபா கிட்ட கூப்பிட்டு தனியாக வச்சு என்னடா நம்மளுக்கு சிக்காவே இருக்கட்டுமா இல்லை வந்து நம்ம அப்பா கூட போயிடுவோமா அப்படின்னு சொல்லி நீ டிஸ்கஸ் பண்ணு. அவன் என்ன சொல்கிறாங்கிற அவன் முடிவை கேளு. கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடு. இன்னுமே இழுத்துக்கிட்டு போகிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. ஒரு சின்ன பையன் விவரம் தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீ நானும் இருக்கிறது நல்லது. அவன்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி நம்ம இவ்வளோ நாள் நாட்களை கடத்திட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போது அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா அவன் பழகுற பழக்கம், அவன் கூட இருக்கிற நட்புகள், அவனுடைய நண்பர்கள் எல்லா பேருமே அவனுக்கு சொல்லுவாங்க. அது போக அவங்க அப்பா போய் அவனை போய் பார்த்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார். குடும்பத்தில் நீங்கள் சந்தோஷமான இருந்த நாட்களை பகிர்ந்திருக்கிறாரு. அது போக இப்போது அவன்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட போகிறவனே திலீபா தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீயும் பேசு, ஏன்னா போதும், இதுக்கு மேலே இந்த வாழ்க்கை தொடர்றதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை. உன் குடும்பத்தோடு நீ போகிறது, பாலவிநாயகத்தோடு தான் நீ போய் சேரணுங்கிறது தான் திலீபாவோட ஆசை. கோகுல் கொஞ்ச நாளைக்கு கவலைப்படுவான், அத்தா இல்லை அத்தா இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் அழுவான். ஆனால் அதுக்கப்புறம் அவனுக்கும் வந்து பழைய மாதிரி பாலவிநாயகம் வந்ததுக்கப்புறம் அவன் அவங்க அப்பான்னு சொல்லி அந்த ஒரு எண்ணமும், ஏன்னா அவங்க ரத்தம் ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது அவனுக்கு அந்த எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். கொஞ்ச நாள் இந்த பிரிவுங்கிறது உனக்கும் எனக்கும் வலிக்கத்தான் செய்யும். ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ இல்லை உன் வாழ்நாள் முழுவதுமோ. நீ என்கிட்ட சொல்லுவ அடிக்கடி ஒரு வார்த்தை, சிக்கா உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது, நான் பிரிஞ்சேன் அப்படின்னு சொன்னால் என் சாகுற காலம் வரைக்கும் உன்னை நான் நினச்சிக்கிட்டே தான் சாவேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லியிருக்க. அதெல்லாம் மறந்துரு, அழிச்சிரு, அந்த கதையே வேணாம். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையை பாரு. ஏன்னா நம்ம எவ்வளவு தான் வந்து அன்பை பரிமாறிக்கிட்டாலும் விதிமுறை விதின்னு ஒன்று இருக்குது, வாழ்க்கை கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது, சமுதாயம்னு ஒன்று இருக்குது, இதை அதோடைய கோட்பாடுகள்னு ஒன்று இருக்குது. நம்ம அதுபடி தான் இனிமேல் வாழ்ந்து ஆகணும், சரியா? இதுக்கு மேலே ஒரு வளர்ந்த பிள்ளையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பேசிக்கிறதோ, இதே மாதிரி இனிமேல் இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸு இதெல்லாம் போடுறதையும் தவிர்த்துரு. நேற்று இந்த விஷயம் வந்து என் பெரிய பையன் காதுக்கு போயிருச்சு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உன் தோள் மேலே கட்டி பிடிச்சி வீடியோ போட்டது, அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்களை பார்த்துட்டு என் பையன் பெரிய பையன் என் மேலே ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டான். அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல தயக்கம். இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். என் பெரிய பையன் நேற்று ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். வயசுக்கு தகுந்த வேலையை பாருங்கள். இது என்ன பழக்கம் உங்களுக்கு? நீங்கள் வீடியோ போட்டுட்டு உங்கள் வீடியோ நீங்களே பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? அவங்கள போய் அப்படியே ரொம்ப உங்கள் பார்வையே சரியில்லை, காம கொடூர மாதிரி ஏதோ கடித்து திங்கிற மாதிரி பார்க்குறீங்க. அவங்கள போய் நீங்கள் செலிப்ரிட்டிங்கிறதுக்காக வீடியோ போடுறேன்னு சொல்லி மீடியாவுக்கு சொல்கிறீங்க. ஆனால் இது போடுறதுனால எங்கள் மனநிலை எப்படி இருக்கும், அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கும்? உங்கள் பேரே இப்போ சின்ன பையனாக இருக்கான், அவன் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் கையிலையும் நான் செல்ஃபோனை கொடுக்குறேன், ஸ்பைடர்மேன், ஹல்க்கு, அது இதுன்னு சொல்லி வீடியோ கேமு இதெல்லாம் பார்க்குறேன். இதே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய வீடியோக்கள் வரும்போது நாளைக்கு உங்களை வந்து அந்த அவங்க கூட பார்க்கும்போது யார் இவங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டானா, அவன் கேட்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டான். 3 வயசை தாண்டி 4வது வயசு அவனுக்கு போய்கிட்டு இருக்கு, பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிட்டான். அப்படிங்கும்போது அவன் நாளைக்கு உங்களை இந்த மாதிரி யார் இவங்க, லாலா இது யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு உங்கள் மூஞ்சில் அவன் காரி துப்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இப்போவே எங்களுக்கே மனசு இது ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் போடுற வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது. அதனால் இதெல்லாம் நிப்பாட்டிக்கங்க, இல்லை வீடியோவை ப்ரைவேட் பண்ணுங்கள், அழிங்கன்னு சொல்லி நேற்று எனக்கு அவனுக்கும் சரியான லடாய். நான் அதையும் தாண்டி சூர்யாட்ட வந்து சொன்னேன், எப்பா என் பெரிய பையன் இந்த மாதிரி சொல்கிறேன், நீ வீடியோ போட்டதை பார்த்துட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு யாரோ அனுப்பியிருப்பாங்க போல், அவன் முகம் சுளிக்கிறான்ப்பா அழிப்பா அப்படின்றதுக்கு இவன் அழிக்க மாட்டேன்ட்டான். அதெல்லாம் அழிக்க முடியாது, என் விருப்பத்துக்கு நான் போட்டிருக்கேன்னு சொல்லி அதிலேயே நேற்று எனக்கும் சூர்யாவுக்கும் சரியான சண்டை. இனிமேல் உன் கூட நான் ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட மாட்டேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் சூர்யா கிட்ட. என் பிள்ளையெல்லாம் பார்க்குறாங்க, என் பேரன் என்ன வளர்ந்துட்டான், இனி அவன் பார்த்தானா என்னை ரொம்ப காரி துப்பிடுவேன், வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி நான் நேற்றே சொல்லி முடிவு எடுத்துட்டேன். அதனால் என் வாழ்க்கையவும் நான் பக்குவப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் உன் கூட சேர்ந்து ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போடுறதில்ல. அப்படியே போட்டாலும் ரெண்டு பேரும் நெருக்கமாக வேணாம், கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்று இப்போ எப்படி சுமி கூட போடுறேன் அதை மாதிரி கூட நான் போட்டுட்டு போடுறேனே தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்கமாக தோளில் கை போடுறது, இடுப்பில் பிடிக்கிறது, அப்புறம் வந்து தலையோட தலை அப்படி மோதுறது, இதெல்லாம் வேணாம், நிப்பாட்டிக்கிறலாம், நல்லதுக்கு இல்லை. ஏன்னா திலீப்பாவும் வளர்ந்துட்டேன், அவனும் பார்க்குறேன், இனிமேல் என் வீட்லேயும் என் மகனும் பார்க்குறேன், சின்னவன் பேரனும் பார்க்குறேன். அதை எல்லா பேரும் பார்க்கும்போது நம்மளுக்கு இது தேவையா? நீ தனியாக ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டுக்க, என்னையை விட்டுரு. நானும் இனிமேல் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் நான் போடுறதே இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு மனசு சரியில்லைன்னா என்றைக்காவது நீங்களே பார்ப்பீங்களே, ஒரு சோக பாட்டை போட்டுட்டு அதோட முடிச்சுக்கிடுவேன். இவளாக கம்பல் பண்ணி கூப்பிட்றதுனால தான் போய் அவள் கூட நின்று சில ஷார்ட்ஸ் போட்டேன். இனிமேல் அதையும் நிப்பாட்டிடுவோம். திலீபாவோட கருத்து எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். அவங்க அப்பா கூட வாழணுங்கிற ஆசையும் எண்ணமும் ஏக்கமும் அவனுக்கும் வந்துருச்சு, அவங்க அப்பனுக்கும் வந்துருச்சு. ஸோ அவங்க குடும்பமாக வாழட்டும். இதை பற்றி சூர்யா உன் பையன்கிட்ட நீ பேசு, நல்ல முடிவாக எடு. இன்றைக்கி கூட படத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க, நான் வரலன்ட்டு. நீங்கள் 3 பேர் கூட போங்க கோட் படத்துக்கு.
சூர்யா, திலீபா, கோகுல் 3 பேரையும் போக சொல்லிட்டேன். நான் வரலன்ட்டேன். எனக்கு மனசு ரொம்ப பாதிப்பில் இருக்குது, நான் வரல, நீங்களே போயிட்டு வாங்கன்ட்டேன். அதனால் நான் வரல. சரியா, நீங்கள் போங்க. ரெண்டாவது, இந்த விஷயத்தை பற்றி உட்காந்து ஆறாமற திலீபா கிட்ட பேசு, நல்ல முடிவாக எடு. என்ன மக்களே, அவன் சொல்கிறதும் கரெக்டு தானே. ஏன்னா நம்ம சின்ன பையன் சின்ன பையன் நினச்சிக்கிட்டே இருந்தோம். அவன் இன்றைக்கி வளர்ந்து ஒரு மெச்சூர்டான பையனாக இருக்கான். நாளைக்கு இதை இட்டி எனக்கு வேறு ஏதாவது அவமானமோ இல்லை அவன் எனக்கு என்னை அடித்தாலோ இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் எனக்கு தான் கேவலம், அசிங்கம். அதனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே நானாக இதில் என் புத்திக்கு செயல்பட்டு நல்லவனாக மாறணுங்கிறது என்னுடைய நினப்பு. அவளுடைய நினப்பும் அதான் இருக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. நன்றி மக்களே, உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். பாய்.